இப்போ வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப டவுட் கிரியேட் ஆயிடுச்சு. யார் மேலனா நம்ம Tharshika மேலேயும் நம்ம யாருன்னா Vj Vishal மேலேயும் இவங்க உண்மையாலுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குது. டே என்னடா பண்றீங்க, இவங்க பேசுற பேச்சை கேட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குதுடா, டே முடியலடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்துட்டு Tharshika ஒரு மேட்டர் சொல்லியிருக்காங்க. என்ன மேட்டர்னா அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம Jackqulin வந்து பயங்கரமா வந்துட்டு ஒரு இது மேட்டர் ஒன்று பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அங்கிட்டு இருந்து அங்கிட்டு போய் சொல்றது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போய் சொல்றது மாதிரி வந்துட்டு பயங்கரமா ஒரு வேலை பார்த்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்கூல் டாஸ்க்லயும் சரி நம்ம ராஜா ராணி டாஸ்க்லயும் சரி அவங்க Tharshika Vj Vishal கொடுக்குற என்ன டாபிக்னா love topic, only only one love topic. எங்கள்கிட்ட வரதுல லவ் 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா வந்துட்டு லவ் மூட்ல தான் இறங்கிட்டு இருக்காங்க. அது உண்மையாலுமே இறங்கிருச்சா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் அந்த ஒரு ஸ்கூல் டாஸ்க்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி மஸ்டா வந்துட்டு ரொம்ப ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Vj Vishal அண்ட் Tharshika இவங்க தான் கண்டிப்பா வந்துட்டு அதிக லவ் கண்டென்ட் கொடுத்தது இவங்க தான். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப ராஜா ராணி டாஸ்க்ல வந்துட்டு நாட்டே வந்துட்டு அவங்க லவ் மட்டுமே வந்துட்டு கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது வந்துட்டு நல்லபடியா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு. லாஸ்ட்ல வந்துட்டு அதுல கை கோத்து அதுல கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு வீடு புகுந்து அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிட்டாங்க. வீடு புகுந்து இல்ல நாடு புகுந்துட்டாங்க Tharshika. எப்படின்னா சமையல் கட்டுல தான் அவங்களுக்கு வேலை. அதுல ஒரு லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதுல ஒரு லவ்வா லவ் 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 லவ்ன்ட்டு அந்த ஒரு லவ் மூலியே வந்துட்டு Tharshikaவும் Vj Vishal போயிட்டு இருக்காங்க. இப்ப என்ன லைவ்ல வந்துட்டு சம்பவம் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு Tharshika வந்துட்டு ஒரு மேட்டர் ஒண்ணு வெளிப்படுத்துறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம Tharshika வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா Jackqulin என்ன சொல்றாங்க, எனக்கு Vj Vishal மேல ஒரு ஃபீலா இருக்குது, என் Vj Vishal மேல ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்ட போடுறாங்க. நங்கூரத்தை நச்சுன்னு போறாங்க. அது யார்கிட்ட பொண்ணுன்னு தெரியலையாமா, உனக்கு வந்துட்டு யார்கிட்ட பொண்ணுன்னு கண்டிப்பா தெரியுதா தெரியலையா, Jackqulin போய் சொன்னா நீ போயிட்டு அங்க போய் மாத்தி விட்றாதாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு நங்கூரத்தை போட்டு விட்டுறாங்க. இவங்க போட்டு விட்டோம்னா சும்மா இருப்பாங்களா, நம்ம இதை ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணோம், ஏதாச்சும் ஒரு சிலிமிச வேலை பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை போய் விஜய் விஷால்கிட்ட போய் சொல்ல, Vj Vishal என்னது இப்படி சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கர தரமான ஒண்ணு உண்டுடா, ஏதாச்சும் ஒரு ரிப்ளை ஒண்ணு தர போறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே நான் லைவை பாத்துக்கிட்டு இருந்தா, ஆனா அங்க நடந்தது என்னன்னா டேய் என்னடா முடியல, இவங்க வந்துட்டு தரமான ரிப்ளை கொடுப்பாங்க, தரமான வேறமான சம்பவம் இது வந்துட்டு டாஸ்க்ல அப்படி பண்ணமா, இதெல்லாம் ஒரிஜினலா அப்படிலாம் இல்ல, அந்த மாதிரி ஃபீல்லாம் எனக்கெல்லாம் வரல அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு சொல்லுவான்னு பார்த்தா அங்க வந்துட்டு தலைவன் வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. சமைச்சிட்டு இருக்க இடத்துல போயிட்டு ஏதாச்சும் ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, என்கிட்ட டைரக்டா சொல்ல வேண்டியதானே, யார்கிட்டயும் சொல்லலாம் சொல்லி வரணுங்கிற அவசியம் இல்ல, எதா இருந்தாலும் இனிமே வந்துட்டு எது சொல்லணும்னாலும் என்கிட்ட டைரக்டா சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்துட்டு எனக்கு சாரி தங்கமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்துட்டு சாரி தங்கமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Tharshika சொல்றாங்க. எதுக்கு சாரி, இதெல்லாம் வந்துட்டு நீ என்கிட்ட டைரக்டாவே சொல்லு, இனிமே வந்துட்டு டைரக்டாவே நான் வந்துட்டு எது சொல்லணும்னாலும் டைரக்டா என்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா போதும், வேற சுத்தி வளைச்சு வந்து சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கிரியேட் ஆயிடுச்சு லவ். கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிட்டாப்ல, 100% ஒர்க் அவுட் 100% ஓகேங்களா. அந்த மாதிரி வந்துட்டு லவ் வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு. இந்த லவ் வந்துட்டு போகுமா இல்ல இந்த வாரத்தோட புட்டுக்குமா அப்படிங்கறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.